ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பசங்க வீட்டில் இருந்தாலே ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுலேயும் ஃப்ரைட் ரைஸுங்கிறது பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நம்ம வந்து பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினைக்கிறப்ப வீட்டில் வந்து எல்லா நேரமும் எல்லா ஐட்டமும் இருக்காது. அதனால் இன்றைக்கி இருக்கிறத வச்சு சிம்பிளாக ஒரு ஃப்ரைட் ரைஸ், ஆனால் சூப்பராக டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ்ஷு, ஒரு கிரேவி பண்ணியிருக்கிறேன். அது எப்படி பண்ணேன்னு பார்க்கலாமா? அடுப்பில் நான் வந்து குக்கர் வச்சு அதில் ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வேண்டான்னு நினச்சிங்கன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இல்லை நெய்யோட அளவு குறைக்கணுன்னாலும் குறைச்சிக்கலாம். ஆனால் அந்த அளவு போட்டால் நல்ல ஃப்ளேவர் இருக்கும். அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பொடியாக கட் பண்ண கேரட், பீன்ஸ் ரெண்டும் சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி என்கிட்ட இருந்த வெஜிடபிள்ஸை நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு அதிலே பெப்பர் ஒரு டீஸ்பூன் பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் ரெண்டு ரெண்டாக கீறி சேர்த்துக்கிறேன். அதையும் இது எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு நான் ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸை கழுவி தண்ணி வடிய வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வெஜிடபிள்ஸ், காரம் இது எல்லாமே உங்களோட விருப்பம்தான். நீங்கள் எது வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். இது கூட இது கூட ஃப்ளேவருக்கு நான் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கிறேன். புதினா சேர்க்குறப்ப நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு கப் அளவு ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் ரைஸ் எடுத்தேனோ அதே கப்பால் தான் தண்ணியும் எடுத்துருக்கிறேன். தண்ணி சேர்த்த பிறகு அடுப்பை ஹையில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் விட்டு விசில் அடங்கின பிறகு திறந்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். அதே நேரத்தில் நல்லா உதிரியாகவும் இருக்கும். பாருங்கள் எந்த அளவு உதிரியாக இருக்குன்னு. அந்த கீ, புதினா இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ சூப்பராக நமக்கு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் பண்ணலாமா? அதுக்கு நான் எடுத்திருக்கிறது பஜ்ஜி மிளகாய். பஜ்ஜி மிளகாயில் நார்மலாக பஜ்ஜி தானே பண்ணுவோம். இன்றைக்கி கிரேவி பண்ண போகிறேன். அதை ரெண்டாக கீறிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா ரொம்ப காரமாக இருந்துச்சு இந்த மிளகா. அதனால் நான் வந்து உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். அந்தளவு காரம் எனக்கு தேவையில்லைங்கிறதுனால ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து மூணாக கட் பண்ண போகிறேன். கட் பண்ணி அதையும் ரெண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றப்ப சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் இந்த சைஸுங்கிறதுனால கட் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நான் வச்சுருக்கிற எல்லா மிளகாயையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து மட்டும்தான் சேர்த்துக்கிறேன், வேறு எதுவும் சேர்க்கலைன்னா அது நல்ல கிறிஸ்ப்னஸ் கொடுக்கும் அரிசி மாவு உங்களுக்கு. இந்த மாதிரி கிரேவியில் சேர்க்குறத ஃப்ரை பண்ணுறீங்கன்னா அதுக்கு அரிசி மாவு சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை பெசரி விடணும். எடுத்தோடனே நிறையா தண்ணி விட்டுற வேண்டாம். லைட்டாக தண்ணி தெளித்து அந்த மாவு அந்த மிளகாயில் நல்லா கோட்டாகிற அளவுக்கு பெசரி விட்டால் போதும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரி விடுறேன். இந்தளவு பெசரின பிறகு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடான பிறகு இது எல்லாத்தையும் அதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்பே தெரியும் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக வந்திருக்குதுங்கிறத. அதை எடுத்து தட்டில் போடுறப்ப அந்த சவுண்டு உங்களுக்கு தெரியும். இதை இப்படியே சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லாயிருக்கும் கிறிஸ்பாகவே. இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அதில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு லைட்டாக நம்ம அதை வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ இப்போ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு சாட் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கிறேன். இது மூணையும் சேர்த்த பிறகு திரும்பவும் நம்ம கொஞ்சம் வதக்கி விடலாம். கொஞ்சம் வதங்கின பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து அது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அது கொதி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கிரேவி வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் செய்கிறேன். அதனால் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றரைலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இது நல்லா கொதித்து கொஞ்சம் சேர்ந்தாப்புல வர்றப்ப இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு கொதி வர வரைக்கும் விடுங்க. அது கொஞ்சம் சேர்ந்தாப்புல வந்துடும். வந்த பிறகு நீங்கள் கொத்தமல்லியை தூவி இறக்குனீங்கன்னா நமக்கு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆகிடும். இந்த ரைஸ்க்கும் இந்த சைட் டிஷ்ஷும் ரொம்ப நல்லா இருந்துச்சு காம்பினேஷன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சைட் டிஷ்ஷோடு இந்த ரைஸை கொடுத்து பசங்கள்கிட்ட கொடுத்து பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.